எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே, இறைவனின் அன்புள்ள அடியாரே, கிறிஸ்து பாலகனை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனி அருளால் அழகையை ஒடுக்கியவரே, துயருறுவோரின் துயர் துடைப்பவரே, பாவியராகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மன்றாட்டுக்களை கேட்டருளும். உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எம் மீது உமது கருணை கண்களை திருப்பியருளும். துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்கள் அன்புக்குரிய தூய அந்தோணியாரே, இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுளத்துக்கு இசைந்து நடக்கவும், நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கும் வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும், திருச்சபை தழைக்கவும், நாடு செழிக்கவும், நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும், மக்கள் யாவரும் மெய்யங்கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டியருளும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்களை நிறைவேற்ற எங்களுக்காக இறைவனை மன்றாட வேண்டுகிறோம். மௌனமாக ஒரே ஒரு கருத்தை வைத்து அந்தோணியாரிடத்திலே பரிந்து பேசுதலுக்காக ஜெபிப்போம். அவருடைய வல்லமையான பரிந்துரையால் நம் ஜெபம் கேட்கப்படும்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். ஜெப உதவிக்கும் உங்கள் குடும்பங்களில் பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், திருமண நினைவு நாட்கள், இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற நாட்களிலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்பினால் இந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நீங்கள் சிறப்பிக்கின்ற 2 நாட்களுக்கு முன்பாக எங்களை தொடர்பு கொள்ளவும். 9443569355. அருட்தந்தை ஏ. கிறிஸ்துராஜ், MSFS, நலம், DHARMAPURI. மேலும் தினமும் 2 நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவித்து அற்புதங்களை காண இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.